ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நண்பா எப்படியாச்சும் என்னை காப்பாத்து அப்படின்னு நம்மளோட நெருங்கிய நண்பர்கள் கிட்ட போய் கேட்குற மாதிரி இயக்குனர்கள் திரைப்படம் எடுக்கும்போது ஒன்று அந்த மேக்கிங்காகவே அந்த திரைப்படத்தை வந்து சொதப்பியிருப்பாங்க, அல்லது நிறைய ஃபுட்டேஜ் எடுத்து அதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்களுக்கு கை கொடுத்து ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறவங்க தான் எடிட்டர். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்கிங்காக சொதப்பின திரைப்படங்கள், அதே மாதிரி ஃபுட்டேஜ் அதிகமாக எடுத்து டியூரேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கிற திரைப்படங்களை எப்படி ஒரு எடிட்டர் அந்த திரைப்படங்களை காப்பாற்றி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான Hollywood movies and Tamil movies ரெண்டுமே தான் பார்க்க போகிறோம். Welcome to Cinema Bogan, நான் உங்கள் தேவா. ஏன் எப்போவுமே ஹாலிவுட் மூவிஸ் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணுமா? இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு Tamil மூவிஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாலிவுட் போவோம். ஸ்டார்டிங் வித் தவமாய் தவம் இருந்து. சேரன் அவர்கள் ஆட்டோகிராஃப் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டருக்கு அப்புறம் எடுக்கிற ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அதே kind of pattern, which is குடும்ப உறவுகள், அதே மாதிரி ஒரு மனிதனுக்குள்ளே இருக்க இன்னர் ஃபீலிங்ஸ், அந்த மாதிரி பல ஒரு ஹியூமன் எமோஷன்ஸை கனெக்ட் பண்ணி எடுக்கப்படுற ஒரு திரைப்படம் தான் வந்து தவமாய் தவம் இருந்து. இந்த திரைப்படம் எடுக்கும்போது அந்த உணர்வுகளோடு சேர்த்து சேரன் சார் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த திரைப்படத்தில் 6 மணி நேரம் 30 நிமிஷத்துக்கான ஃபுட்டேஜ் வந்து எடுத்துட்டாரு. இந்த 6 மணி நேரம் 30 நிமிஷம் ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தவங்க எல்லாருமே என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்னா, சூப்பராக இருக்குது, ஆனால் ஆடியன்ஸ் வந்து கண்டிப்பாக 6 மணி நேரம்லாம் உட்காந்து பார்க்க மாட்டாங்க. இந்த 2 இன்டர்வல் கான்செப்ட்லாம் அப்பயே வந்து சஜஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக எந்த ஆடியன்ஸும் உட்காந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஆடியன்ஸ் எல்லாம் டயர்ட் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. சேரன் சார் இந்த ஒப்பீனியன்லாம் கேட்டுட்டு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எடிட்டர் லெனின் சார் கிட்ட வந்து போயிருக்காரு. அந்த 6.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் கொடுத்து ஒப்பீனியன் கேட்டிருக்காரு. லெனின் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதே கைண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணும்போது லெனின் சார் என்ன சொல்லியிருக்காரு, சேரன் நீங்கள் போயிட்டு ஒரு 2 மாதம் அந்த பக்கமே வராதிங்க, இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. சொன்ன மாதிரியே சேரன் சார் 2 மாதம் அந்த பக்கமே வரல. அதுக்கப்புறம் வந்த பின்னாடி அந்த 6.5 மணி நேரம் படத்தை 3.5 மணி நேரம் படமாக வந்து மாற்றிருக்காரு. குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அதில் இருக்க எமோஷன்ஸை ஒன்று கூட வந்து மிஸ் பண்ணல. இதை சேரன் அவர்கள் 2-3 இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற the most favourite திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் பின்னாடியும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. என்ன அப்படின்னா, ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் எடுக்கப்பட்ட விதமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் டிலேஸ், அதே மாதிரி காம்ப்ளெக்ஸான லொக்கேஷன்ஸு, யாருமே போக முடியாத லொக்கேஷன்ஸ் எல்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்காரு. ஸோ செல்வா சார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த லொக்கேஷன்லாம் திரும்ப கிடைக்காது, அதனால அந்த இடத்துல எவ்வளோ தூரம் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்துட்டாரு. ஸோ இப்போது எடிட்டிங் டேபிளுக்கு ரா ஃபுட்டேஜ் வருது. ரா ஃபுட்டேஜ் பார்த்தா டோட்டல் டியூரேஷன் 4.5 மணி நேரம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கோலா பாஸ்கர் யூஸ்வலாக செல்வராகவன் சாரோட படத்துக்கு அவர் தான் வந்து எடிட் பண்ணுவார். ஸோ கோலா பாஸ்கர் அவர்கள் என்ன முடிவு பண்ணுறாரு அப்படின்னா, இந்த படத்தோட எசன்ஸும் நமக்கு கெடுக்கக்கூடாது, அதே நேரத்தில் அந்த படத்தோட மொத்த எசன்ஸும் நம்ம ஒரு டியூரேஷனுக்குள்ளே நம்ம கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சு அக்ரெசிவ் ட்ரிம்மிங் அப்படிங்கிறது வந்து பண்ணியிருக்காரு கோலா பாஸ்கர். அதாவது என்ன மாதிரி ஒரு ட்ரிம்மிங் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, இதெல்லாமே வந்து ஒரு தடவை தான் அந்த லொக்கேஷனுக்குள்ளே போய் வந்து ஷூட் பண்ண முடியும். அந்த ஜேர்னி எல்லாத்தையுமே வந்து அவர் கேப்சர் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த கேரக்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற அந்த ஜேர்னி இருக்கு இல்லையா, அதையும் எவ்வளோ தூரம் ஆங்கிள் வச்சு அழகாக கேப்சர் பண்ண முடியுமோ அதுவும் பண்ணியிருக்காரு. இப்போ கோலா பாஸ்கர் சார் சூப்பராக ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. என்னன்னா, இந்த ஜேர்னி படத்துக்கு வந்து முக்கியம் இல்லை, அவங்க அந்த ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குல்ல, அந்த காட்டுக்குள்ளே போய் படுற பாடு இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இந்த ஜேர்னி எல்லாத்தையும் நம்ம மாண்டேஜாக மாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட் மாண்டேஜ் சீக்வன்ஸாக மாற்றினதுனால ஏகப்பட்ட மினிட்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ரிம் ஆகியிருக்கு. அப்படி தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற ஆயிரத்தில் ஒருவன் டியூரேஷன். ஸோ கோலா பாஸ்கர் சாரோட டெசிஷன் ரொம்ப ரொம்ப கரெக்டு. இன்றைக்கும் நீங்கள் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு எந்த ஃப்ளேவர் ஆஃப் எசன்ஸுமே வந்து நமக்கு கம்மியாகாது. அதே நேரத்தில் அந்த ஜேர்னி, ஒரு கேரக்டர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற அந்த ஜேர்னி எல்லாத்தையும் மாண்டேஜ் சீக்வன்ஸாக வச்சதுனால நமக்கு இன்னும் அந்த திரைப்படத்தின் மேலே இன்ட்ரெஸ்ட்டும் ஆர்வமும் வந்து அதிகமாக இருக்கும். இதே டியூரேஷன் பிரச்சனையில் இன்னொரு கல்ட் கிளாசிக் திரைப்படமும் சிக்கலாச்சு. அது என்ன திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாயகன். ஸோ நாயகனோட ஒரிஜினல் ஃபுட்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 6.5 மணி நேரம் டியூரேஷன். இந்த இடத்துலையும் நிறைய டவுட்ஸ் வருது, நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வருது, இது வேணுமா இது வேணாமா அப்படின்ற மாதிரி நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் வருது. ஸோ லெனின் சார் சூப்பரான ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. என்னன்னா, படத்தில் ஏகப்பட்ட கேங்ஸ்டர் ட்ராமா எலிமெண்ட்ஸும் இருக்குது, பேரலி ஃபைட் சீக்வன்சஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்குது, ஹீரோ பில்டப்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா இருக்குது. இப்போ லெனின் சார் சூப்பராக ஒரு டெசிஷன் எடுக்கிறாரு. என்னன்னா, இந்த நாயகன் திரைப்படம் நீங்கள் சொன்னபடி இது வந்து ஒரு கேங்ஸ்டர் ட்ராமா, அதே மாதிரி இது கேரக்டர்ஸ் வச்சு டிரைவ் பண்ணக்கூடிய மூவி. இதில் எதுக்கு இவ்வளோ ஆக்ஷன் சீக்வன்சஸ், இவ்வளோ ஹீரோ பில்டப், அதை எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கிடலாம் அப்படின்னு அதை எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்குனதுனால தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற நாயகன் ஒரு கேங்ஸ்டர் ட்ராமா ஃபிலிமாக இருக்குது. இல்லைனா அது ஒரு யூஸ்வலான கேங்ஸ்டர் ஆக்ஷன் ஃபிலிமாக தான் இருந்திருக்கும். இப்போ நான் சொன்ன லிஸ்ட் ஆஃப் திரைப்படங்களை தாண்டி இப்போ நம்ம பார்க்க போகிற சில Tamil படங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பிரச்சனை எதுவுமே வந்து இருந்திருக்காது. ஆல்ரெடி அந்த ஃபுட்டேஜ் இருக்கும், அதை நார்மல் எடிட்டிங் அப்படின்னு பண்ணியிருந்தா கூட ஓகேவாக தான் இருந்திருக்கும். அந்த எடிட்டரோட அந்த ஸ்பெஷல் ஒர்க் இருக்கு இல்லையா, ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் அப்படிங்கிறது, அதுதான் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியாகவே இருந்திருக்கும். அப்படி எனக்கு தோன்ற ஒரு சூப்பரான திரைப்படம் தான் வந்து அருவி. ஸோ அருவி திரைப்படம் பொறுத்தவரை அந்த ஸ்டார்டிங்கில் அந்த பொண்ணோட இன்ட்ரடக்ஷன் இருக்கும்ல, அந்த பொண்ணு எந்த ஃபேமிலியில் பிறக்கிறா, அவங்க அப்பா யார், அவங்க அம்மா யார், அதே மாதிரி அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு எப்படி ஒரு பிரச்சனை வந்து தேடி வருது, அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியிலேருந்து எப்படி அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க, இந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட் ஆக்ட் இருக்குல்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஆக்டை வந்து அருண் பிரபு எப்படி ஷூட் பண்ணியிருக்காருன்னா ஒரு சீக்வன்ஸாகவே ஷூட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில்டான சீனாக வந்து ஷூட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த திரைப்படத்தோட எடிட்டர் ரேமண்ட் டெரிக் என்ன வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ஆக்ட் இன்ட்ரடக்ஷன் மட்டும் இருக்குல்ல, இதை நம்ம ஏன் ஒரு சிட்டி ஆஃப் காட் மாதிரி போகக்கூடாது, அந்த எடிட் பேட்டர்னில் போகக்கூடாது அப்படின்னு யோசிச்சு அதை அவ்வளோ சீம்லெஸ்ஸாக எடிட் பண்ணியிருப்பார். இப்போவும் நீங்கள் அறிவு திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஆக்ட் அந்த எடிட் வந்து அவ்வளோ வேகமாக போகும். ஆனால் உங்களுக்கு அவ்வளோ கிளியராக புரியும் அந்த பொண்ணு யார், அவளுக்கு என்ன பிரச்சனை, அவங்க அப்பா அம்மா எதுக்காக அவளை வீட்டை விட்டு வெளில அனுப்புனா அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் அந்த திரைப்படத்துக்கு ஒரு ஸ்பெஷலாக வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு திரைப்படம் அப்படின்னு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா மாநாடு. இப்போ மாநாடு திரைப்படம் என்ன மாதிரி ஒரு திரைப்படம் நமக்கு தெரியும், ரிப்பீட்டான சீன்ஸ் வந்து நிறையா வரும். ஸோ அவர் ஃப்ளைட்டில் எழும்புறதே வந்து அத்தனை சீன் வரும். அதே மாதிரி எஸ்ஜே சூர்யா தூக்கத்துலேருந்து எந்திரிக்கிறது, இவர் ஓடுறது ஓடியாடுறது, இந்த மாதிரி வெவ்வேறு விதம் வெவ்வேறு ஆங்கிளில் ரிப்பீட்டட் ஷார்ட்ஸாக ஷூட் பண்ண அத்தனை ஃபுட்டேஜும் இப்போ எடிட்டர் பிரவீன் அவர்கள்கிட்ட வந்து வருது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு சூப்பரான வேலை பார்க்குறாரு. எல்லாமே ரிப்பீட் ஷார்ட்ஸ் தான், வெவ்வேறு ஆங்கிளில் இருந்தாலும் கண்டிப்பாக ஆடியன்ஸ் பார்க்கும்போது போர் அடிக்கும், என்ன திரும்ப திரும்ப அதே காட்டின்னு இருக்காங்க அப்படின்ட்டு. இந்த எடிட் பேட்டர்னில் ஒரு சின்ன வேலை பார்க்கலாம். என்னன்னா ஒவ்வொரு சீக்வன்ஸுக்கும் ஒவ்வொரு விதமான பேசிங் கொடுப்போம். அதாவது ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஷார்ட்ஸாக இருந்தாலும் பேசிங் லெவலில் அது ஸ்லோவாக இருக்கும். சில ரிப்பீட் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேசிங் லெவல் வந்து செம்ம ஸ்பீடாக இருக்கும். டு the climax எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரிப்பீட் ஷார்ட்ஸ் அப்படிங்கிறது டக்கு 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 டக்குன்னு நடக்கும். அந்த அளவு பேசிங் பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த பேசிங் டிஃப்ரென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த பிரவீன் அவர்கள் சூப்பராக ஹேண்டில் பண்ணதுனால மாநாடு என்னதான் ரிப்பீட்டட் ஷார்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் அந்த திரைப்படம் இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளை பார்க்க வச்சதே அந்த எடிட்டிங் அப்படின்ற அந்த ஒரு சின்ன கால் தான். இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எடிட் பேட்டர்ன் சொல்லும்போது எனக்கு ஒரு சம்பவம் வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, மெல்ல திறந்த கதவு அப்படின்ற ஒரு திரைப்படம் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த திரைப்படம் எந்த அளவு ஒரு சீம்லெஸ்ஸான எடிட்டிங், ஒரு சூப்பரான எடிட்டிங்க்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது ஏதோ ஒரு ஊரில் மட்டும் ஒரு சின்ன தவறு வந்து பண்ணிட்டாங்க. என்னன்னா, செகண்ட் ஹாஃப்க்கான ரீல் இருக்குல்ல, அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கான ரீலை வந்து செகண்ட் ஹாஃபில் போட்டாங்க. இப்போது ஏவிஎம்க்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது, என்ன அந்த ஊரில் மட்டும் கலெக்ஷன்ஸ் வந்து பயங்கரமாக இருக்குது, அது என்னன்னு போய் செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி செக் பண்ணும்போது தான் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு, செகண்ட் ஹாஃபை ஃபர்ஸ்ட்டில் போட்டாங்க, ஃபர்ஸ்ட் ஹாஃபை செகண்டில் போட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஏவிஎம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சரி அப்படியே இருக்கட்டும் விடு, உனக்கு தெரிஞ்ச ஊரில் பக்கத்து ஊரில் எல்லா இடத்துலையும் அதே பேட்டர்னில் வந்து ஃபாலோ பண்ண சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எடிட்டிங் எந்த அளவு சீம்லெஸ்ஸாக எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தால் அந்த டிஃப்ரென்ஸே தெரியாமல் அந்த திரைப்படம் அந்த கதைக்களத்தில் நகர்ந்து போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான எடிட்டிங் தான் அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தோட எடிட்டர் பேர் வந்து பாஸ்கர். அதனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நேராக யூடியூப் போயிட்டு மெல்ல திறந்த கதவு திரைப்படத்தை செகண்ட் ஹாஃப் போயிடுங்க.
செகண்ட் ஹாஃப்லேருந்து படத்தை ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டீவியேஷன்ஸ் ஆர் ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tamil படம்லாம் பார்த்தாச்சு, இப்போ ஹாலிவுட் பக்கம் போவோம். ஸ்டார்டிங் வித் 1975ல வந்த ஜாஸ். ஜாஸ் என்ற திரைப்படம் நம்ம எல்லாருக்கும் கதையாகவே தெரியும். ஒரு ஷார்க் அப்படிங்கிறது மக்களை எல்லாத்தையும் வந்து கொல்லும். அந்த கதை நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஸோ அந்த திரைப்படத்தோட டைரக்டர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க். இப்போது அந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஆகுது. ஏன்னா படம் எடுக்கும்போது அவங்களுக்கு எதுவுமே தெரில. ரா ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தா அவங்க ஜாஸ் அந்த ஷார்க் இருக்கு இல்லையா, அந்த ஷார்க் வந்து மெக்கானிக்கல் ஷார்க் வந்து பண்ணியிருக்காங்க. மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்க் வந்து பண்ணியிருக்காங்க. அது தண்ணியில் இருந்து இருந்து பயங்கரமாக துரு பிடிச்சி கிடக்கு. இப்போது அவங்க எடுக்கும்போது அது வந்து பெருசாக தெரில, பட் எடிட்டிங் டேபிளில் போட்டு பார்க்கும்போது தான் துரு பிடிச்சதெல்லாம் தெரியுது. அதே மாதிரி அந்த ஷார்க் வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி வந்து தெரியுது. இப்போது ப்ரொடக்ஷன் கம்பெனி போட்டு பிளாஸ்ட் பண்ணுறாங்க, ஸ்டீவன் ஸ்பீல்பர்கையும் சரி அந்த டீமையும் சரி. இப்போது இந்த திரைப்படத்தை திரும்ப 100 நாள் வந்து ஷூட் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி எடுத்ததை விட இன்னொரு 2 மடங்கு பட்ஜெட் போட்டால் தான் இப்போ அந்த படத்தை வந்து எடுக்க முடியும். இப்போ ஸ்டீவன் ஸ்பீல்பர்கும் எடிட்டர் வெர்னா ஃபீல்ஸும் வந்து உட்காடுறாங்க டேபிளில். உட்காந்து இதை எடுத்தது எடுத்தாச்சு, இது மேலே திரும்ப ரீஷூட்டு அது இதுன்னெலாம் போக முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது எங்கெல்லாம் ஷார்க் சீன் வருதோ அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாயிண்ட் ஆஃப் வியூ ஷார்ட்ஸ் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாயிண்ட் ஆஃப் வியூ ஷார்ட்ஸ் அப்படின்றது கேட்டிங்கன்னா நம்ம கண்ணில் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போது தண்ணியில் ஒருத்தரோட கால் இருக்குது, அந்த கால் வந்து கேமரா போய் கடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூ ஷார்ட்ஸ். நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரில, பட் உங்கள் புரிதலுக்காக வந்து சொல்கிறேன். ஸோ அப்படி தான் வந்து ஷார்ட் பண்ணியிருக்காங்க. So point of view shots எங்கெல்லாம் ஷூட் பண்ணாங்களோ அதை மட்டும் வச்சு பேக்ரவுண்டில் அந்த ஷார்க் சவுண்ட் எஃபெக்ட் ஆட் பண்ணி கூட பிஜிஎம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி மோஸ்ட் ஆஃப் the scenes எங்கெல்லாம் அந்த ஷார்க் வந்து தனியாக பிளாஸ்டிக் மாதிரி ஆர் மெக்கானிக்கல் மாதிரி ஃபேக் மாதிரி தெரியுதோ அந்த இடம்ல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஷார்ட்ஸ் வச்சு மேட்ச் பண்ணி அதுக்கப்புறம் ஜாஸ் திரைப்படம் ஒரு கம்ப்ளீட் படமாக வந்து உருவாக்குறாங்க. படம் வந்து ரீஷூட்டும் போல ஒன்றும் போல. அப்படி இருந்த அந்த படத்தை எடிட்டிங் மூலமாக டைரக்டரோட அட்வைஸில் உட்காந்து அந்த திரைப்படத்தை ஒரு முழு திரைப்படமாக முடித்து அந்த திரைப்படமும் ஒரு நல்ல ஹிட் ஆச்சு. அடுத்து பார்க்க போகிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திரைப்படம். இந்த திரைப்படத்தை கிட்டத்தட்ட எடிட்டர் தான் காப்பாற்றியே விட்டார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம், which is Mad Max Fury Road. So இந்த திரைப்படத்தில் என்ன மாதிரி ஒரு சம்பவம் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் அந்த செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. அதனால அவங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துட்டாங்க. குறிப்பாக டாம் ஹார்டிக்கும் சார்லஸ் which is அந்த படத்தோட ஹீரோ அண்ட் ஹீரோயினுக்கும் என்னெல்லாம் இன்டென்ஸ் ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கோ அது எல்லாமே அவங்க கற்பனை திறனுக்கேற்ற ஸ்டண்ட் மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணி எடு எடுன்னு எடுத்து தள்ளிட்டாங்க. இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? எடிட்டிங் டேபிளில் வந்து அந்த ரா ஃபுட்டேஜ் உட்காரும்போது அரண்டு போயிடுவீங்க. எவ்வளோ மணி நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 470 மணி நேரம். இப்போ இந்த ஃபுட்டேஜை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்மளா இருந்தால் யோசிச்சிருப்போம். ஸோ இந்த திரைப்படத்துடைய எடிட்டர் மார்கரெட் சிக்ஸில். ஸோ அவங்க ஒரு சூப்பரான டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டெக்னிக்கோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா eye tracing and cross hair framing அப்படின்ற ஒரு டெக்னிக்கில் தான் அவங்க வந்து எடிட் பண்ணுறாங்க. ஸோ முதல்ல இந்த ஐ ட்ரேசிங்னா என்னென்னா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது, நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது டக்குன்னு இந்த பக்கம் வந்துட்டால் நம்ம கண்ணு அந்த இடத்துல ஸ்விட்ச் ஆகாது உடனே, அது வந்து ஒரு டிலே ஆகும், அது நமக்கு ஒரு டீவியேஷன்ஸ் அப்படிங்கிறது வரும். ஸோ எடிட்டர் இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணுவாங்க சூப்பராக. ஒரு ஆப்ஜெக்ட் லெஃப்ட் சைடில் இருந்ததுன்னா அது பொறுமையாக ரைட் சைடு வரும், ஆனால் எடிட் பேட்டர்ன் அப்படிங்கிறது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கிராஸ் ஹேர் ஃப்ரேமிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எடிட்டிங் பொறுத்தவரை நம்ம ஸ்க்ரீனில் படம் பார்க்கும்போது அங்கே ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் கண்ணா பின்னா கண்ணா பின்னா நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்க ஒரு கிராஸ் லைன் வச்சு அந்த இடத்துல தான் அந்த ஆக்ஷன்ஸ் வந்து வைப்பாங்க. உதாரணமாக ஒரு வெஹிக்கிள் வந்து பிளாஸ்ட் ஆகிறதா இருக்கலாம், அதே மாதிரி ஒரு ரெண்டு வெஹிக்கிள்க்கு நடுவில் அந்த சேஸ் சீக்வன்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான chase sequence and action sequences எல்லாத்தையுமே அவங்க ஃபிக்ஸ் பண்ண அந்த கிராஸ் ஒயர் ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வந்து அதை பிளேஸ் பண்ணுவாங்க. ஸோ that audience view பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் தான் அந்த படத்தை வந்து சூப்பராக எடிட் பண்ணியிருக்காங்க மார்கரெட் ஜெக்சல். அண்ட் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது 470 மணி நேரம் ஃபுட்டேஜை ஒரு சூப்பரான திரைப்படமாக அக்செப்டபிள் டியூரேஷனாக மாற்றினதே ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஃபைனலாக இதில் நம்ம பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அயன்மேன். நிறைய பேர் சர்ப்ரைஸ் ஆகியிருப்பீங்க, என்ன அயன்மேனா அப்படின்ட்டு. எஸ், அயன்மேன் திரைப்படம் இன்கம்ப்ளீட்டான ஸ்கிரிப்டோட தான் ஸ்டேஜிங்கே போயிருக்காங்க, which is ஷூட்டிங்கே வந்து போயிருக்காங்க. ஸ்பாட்டில் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், ஸ்பாட்டில் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஹீரோ ராபர்ட் டோனி ஜூனியர் என்ன பண்ணுவார்? யூஸ்வலாக அவரோட திரைப்படங்களில் என்ன பண்ணுவார் அப்படின்னா இம்ப்ரோவைசேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏகப்பட்ட இம்ப்ரோவைசேஷன்ஸ் வந்து பண்ணுவார். ஒரே சீனை ஏகப்பட்ட இம்ப்ரோவைசேஷன்ஸ், ஏகப்பட்ட பாடி லாங்குவேஜ், அதே மாதிரி அவருக்கு விருப்பப்பட்ட மாடுலேஷன் எல்லாத்துலேயும் பேசி ஒரு கம்ப்ளீட் ஃபுட்டேஜாக வந்து இருக்குது. ஸோ அயன்மேன் திரைப்படத்தோட எடிட்டர் பேர் வந்து டான் லெபென்டல். இவருக்கு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஆகுது. ஏன்னா இவர் which is Robert Downey Junior ஏகப்பட்ட இம்ப்ரோவைசேஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. டோனி ஸ்டார்க்குக்கான மாடுலேஷன் என்ன, டோனி ஸ்டார்க் எப்பேற்பட்ட ஒரு பர்சன் அப்படிங்கிறத ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபிக்ஸடான மாடுலேஷன், ஃபிக்ஸடான பாடி லாங்குவேஜ், அதே மாதிரி ஃபிக்ஸடான டயலாக் டெலிவரி இப்படி தான் இருக்கணும். இப்போது இவர் இத்தனை மாடுலேஷன் பண்ணியிருக்காரே, என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிச்சு அவர் ஒரு சூப்பரான வேலை பார்க்குறாரு. என்னன்னா இதை வந்து ஆவிட் டிஜிட்டல் எடிட்டிங் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. Which is இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரே சீனுக்கு 3 இம்ப்ரோவைசேஷன்ஸ் இருக்குன்னு வைங்களேன். ஒரு இதில் டைலாக் டெலிவரி நல்லா இருக்குது, பட் பாடி லாங்குவேஜ் வந்து டோனி ஸ்டார்க் மாதிரி இல்லை.
ரெண்டாவது இம்ப்ரோவைசேஷனில் பாடி லாங்குவேஜ் டோனி ஸ்டார்க் மாதிரி இருக்குது, பட் டைலாக் டெலிவரி வந்து நல்லா இல்லை. மூணாவது இதில் ஒரு ஜோக் பண்ணுறாரு, ஒரு இம்ப்ரோவைசேஷன் ஜோக் வந்து பண்ணுவார். நீங்கள் அயன்மேன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த டோனி ஸ்டார்க் கேரக்டர் சின்ன சின்ன ஜோக்ஸ் எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஜோக்கோட சேர்த்து அந்த டைலாக் டெலிவரி அப்படின்றது வந்து இருக்குது. அது டோனி ஸ்டார்க்கோட அந்த பாடி லாங்குவேஜ் வந்து இல்லை. இப்போது இந்த சீனை எவ்வளோ அழகாக எடிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, செகண்டில் இருக்கிற அந்த பர்ஃபெக்டான பாடி லாங்குவேஜை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு இங்கே இருக்க அந்த ஜோக்கை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. ஃபஸ்ட்டில் அந்த டயலாக் டெலிவரி வந்து டோனி ஸ்டார்க் மாதிரி இருக்கும், அதை வந்து எடுத்துக்கிட்டாரு. இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி அப்படி தான் நம்ம இன்னைக்கு அயன்மேன் படத்தில் பார்க்குற அந்த Tony Stark character. Robert Downey Junior அவரோட இம்ப்ரூவைசேஷன்ஸ் எல்லாத்தையும் பேசிடுவார். அதில் எடிட்டர் என்ன சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா, டோனி ஸ்டார்க் மாடுலேஷன் அவர் மைண்டில் எப்படி இருக்கோ, ஒரு டோனி ஸ்டார்க்கோட அந்த கம்ப்ளீட் கேரக்டர் ஆர்க் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இங்கேருந்து கொஞ்சம், இங்கேருந்து கொஞ்சம், அங்கேருந்து கொஞ்சம் எடுத்து அப்படி தான் நம்ம அயன்மேன் திரைப்படம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துன்னு இருக்கோம். ஸோ அயன்மேன் திரைப்படத்தில் வர டோனி ஸ்டார்க் கேரக்டர் ஒரு எடிட்டரால் உருவாக்கப்பட்ட கேரக்டர் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். இந்த வீடியோவோட மோட்டிவ் என்ன அப்படின்றது கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இந்த திரைப்படங்கள் வெற்றியானதுக்கு ஒன்று டேரக்டருக்கு பேர் வந்திருக்கும், இல்லை அந்த படத்தில் நடித்த ஹீரோக்கு வந்து பேர் வந்திருக்கும். அப்பப்போ எங்கேயாவது ரொம்ப ரேராக தான் எடிட்டருக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். இந்த வீடியோவோட மோட்டிவே வந்து அதுதான். எடிட்டர்ஸையும் நம்ம பெருசாக செலிப்ரேட் பண்ணோம். எப்படி மற்ற சினிமா துறையில் இருக்கிறவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணுறோமோ, டைரக்டர்ஸ், ஹீரோஸு, அதே மாதிரி எடிட்டர்ஸையும் நம்ம பெருசாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன மோட்டிவ் தான் இந்த வீடியோ. உங்களுக்கு தெரிஞ்ச எடிட்டர் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து டெடிகேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ நான் யாருக்கு டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம Cinema Bogan சேனலோட எடிட்டர் எங்கள் தலைவர் ஜான் அவர்களுக்கு வந்து நான் டெடிகேட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக சினிமா லவர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற நானும் தெரிஞ்சுக்கிறேன், கமெண்ட் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மற்ற ஒரு நல்ல வீடியோ, ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.